Murugan பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உன்னை விட்டு சென்ற ஒரு உறவு இப்பொழுது மீண்டும் உன்னையே தேடி வந்து கொண்டு இருக்கின்றது. என்னப்பா சொல்கிறீர்கள் என்ற ஆச்சரியத்துடன் நீ என்னை கேட்கின்றாய் தங்கமே. ஆம் தங்கமே, எதனால் அந்த உறவு உன்னிடம் வர போகின்றது என்ற காரணத்தையும் சொல்கின்றேன், கேள். ஏனென்றால் அந்த உறவுக்கு இப்பொழுதுதான் உன்னுடைய அருமை என்னவென்று புரிந்து இருக்கின்றது. அதனால்தான் உன்னை தேடி இப்பொழுது வந்து கொண்டு இருக்கின்றார். அவர் எங்கே சென்றாலும் அவருக்கு என்று ஒரு மரியாதையும் இல்லை, மதிப்பும் இல்லை. அவர் வீட்டிற்கே சென்றாலும் அவரை கவனிக்க ஆள் இல்லை. அதனால் இப்பொழுது மன வருத்தம் ஏற்பட்டு மன வேதனை அடைந்து உன்னை தேடி வந்து கொண்டு இருக்கின்றார். அவரை ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாததும் உன்னுடைய கையில்தான் இருக்கின்றது. உன்னுடைய விருப்பமே இந்த முருகன் அப்பாவின் விருப்பம் தங்கமே. நீ எதை யோசித்து செய்தாலும் நன்றாக யோசித்து முடிவு எடு. ஒரு முடிவை நீ எடுத்துவிட்டால் எக்காரணம் கொண்டும் அதிலிருந்து பின்வாங்கி விடாதே. வருங்காலத்தை பற்றி வருட கணக்காய் யோசிப்பதை விட நிகழ்காலத்தை பற்றி சிறு நிமிடங்கள் யோசித்தாலே போதும், வாழ்க்கையில் நிம்மதி நிலைக்கும். இந்த வாழ்க்கை எவ்வளவு தான் வலித்தாலும் அமைதியாக இருக்க வேண்டும். நாம் சத்தமிட்டு புலம்பும் வார்த்தைகள் நமக்கு வேண்டுமானால் உணர்வின் வழியாக இருக்கலாம். ஆனால் அதை கேட்பவருக்கு அது ஒரு பொழுதுபோக்குத்தான். அதனால் தான் சொல்கின்றேன், உன்னுடைய முடிவை நீ எடு தங்கமே. யாரிடமும் நீ கேட்காதே. அவர்களுக்கெல்லாம் அது ஒரு பொழுதுபோக்காகத்தான் தெரியும். ஏனென்றால் இது உன்னுடைய வாழ்க்கை. நல்லதே நினைத்து நல்லதே நடக்கும். அற்புதம் நடக்கும். ஆனந்தமாயிரு. நான் உனக்கு நடத்தியும் காட்டுகின்றேன். கோபத்தில் கூட நிதானம் இருக்க வேண்டும். இல்லாமல் போனால் யாரை அதிகம் பிடிக்குமோ அவங்களையே அது காயப்படுத்தி விடும். அதனால் நிதானமாக யோசித்து செயல்படு. யாமிருக்க பயமேன். ஓம் முருகா.